நான் செஞ்சது தவறுதான். விசாரணையில் கதறிய savukku shankar. என்னடா இது புலனாய்வு புலிக்கு வந்த சோதனை? பெண் காவலர்களை அவதூறாக பேசிய வழக்கில் கைது செய்யப்பட்ட savukku shankar Kovai சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில் தமிழகம் முழுவதும் savukku shankar மீது பெண் காவலர்கள் வழக்கு பதிவு செய்யப்பட்டு வரும் நிலையில் முசிறி டிஎஸ்பி யாஸ்மின் புகாரில் திருச்சி சைபர் கிரைம் போலீசார் பதிவு செய்த வழக்கில் savukku shankar Trichy மகளிர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். savukku shankar Trichy மகளிர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த கோவையிலிருந்து வேன் மூலம் திருச்சிக்கு அழைத்து வருகையில் அந்த வேனில் முழுக்க முழுக்க பெண் போலீசார் மட்டுமே இருந்தனர். அந்த வகையில் பெண் காவலர்கள் அவதூறாக பேசிய savukku shankar பெண் காவலர்கள் பாதுகாப்பாக அழைத்து வந்தது அவதூறாக பேசிய savukku shankar கொடுத்த சரியான சவுக்கடி போன்று அமைந்திருந்தது இந்த சம்பவம். மேலும் பெண் காவலர் மத்தியில் பாதுகாப்பாக அமர்ந்திருந்த savukku shankar வாடிய முகத்துடன் கூனி குறுகி அமர்ந்திருந்த காட்சியை பார்க்க முடிந்தது. இதனைத் தொடர்ந்து மகளிர் காவலர்களால் பாதுகாப்பாக அழைத்து வரப்பட்டு மகளிர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட savukku shankar பெண் நீதிபதி முன்னிலையில் நடந்த விசாரணையில் தன்னை கோவையிலிருந்து அழைத்து வரும்போது பாதுகாப்பிற்கு வந்த ஆய்வாளர், உதவி ஆய்வாளர் மற்றும் பெண் காவலர்கள் தன் கையை முறுக்கி தாக்கியதாக savukku shankar நீதிபதியிடம் குற்றச்சாட்டு வைத்தார். இதே குற்றச்சாட்டை அவரது தரப்பு வழக்கறிஞர்களும் முன்வைத்தனர். இதற்கு மறுப்பு தெரிவித்த பெண் காவல்துறையினர் தங்களது விரல் கூட savukku shankar மீது படவில்லை என தெரிவித்தனர். மேலும் savukku shankar வேனில் அழைத்து வரப்பட்ட போது பெண் காவலர் ஒருவரை இரு உன்னை மீடியாவில் வைத்து கிழிக்கிறேன் என savukku shankar மிரட்டியதாக நீதிபதியிடம் தெரிவித்தார் பெண் காவலர். மற்றொரு பெண் காவலர் தனக்கு திருமணம் ஆகாத நிலையில் வேனில் வரும்போது எனது பெயரையும் செல்போன் எண்களையும் savukku shankar கேட்டதாக என் பெயரை கூறியிருந்தால் அவர் அவப்பெயரை ஏற்படுத்தக்கூட வாய்ப்புள்ளது என நீதிபதியிடம் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து மருத்துவ பரிசோதனைக்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு savukku shankar அழைத்துச் செல்லும் போது பெண் காவல் உதவியாளரிடம் தரக்குறைவாக savukku shankar பேசியதாக திருச்சி கண்டோன்மெண்ட் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. savukku shankar மீது ஏற்கனவே கோவை, தேனி, திருச்சியில் எட்டு வழக்குகள் பதியப்பட்டு உள்ள நிலையில் தற்பொழுது பெண் உதவி ஆய்வாளரை தரக்குறைவாக பேசியதாக மேலும் ஒரு வழக்கு பதியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் திருச்சி நீதிமன்றம் savukku shankar ஒரு நாள் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க அனுமதி வழங்கியதை தொடர்ந்து திருச்சி போலீசார் savukku shankar நடத்திய விசாரணையில் savukku shankar பெண் போலீசார் குறித்து அவதூறாக பேசியதன் பின்னணியில் யாரெல்லாம் உள்ளனர் என savukku shankar நடத்திய கிடுக்குப்பிடி விசாரணையில் அதற்கு savukku shankar தன்னை யாரும் பின்னால் இருந்து தூண்டவில்லை என்றும் ஆளும் கட்சியை விமர்சனம் செய்வதுதான் பத்திரிகை துறையில் இருப்பவர்களின் பணி என்று விசாரணையில் தெரிவித்த savukku shankar பெண் போலீசார் குறித்து உணர்ச்சி வசப்பட்டு தான் பேசிவிட்டதாகவும் அது தவறுதான் என்பதை தற்பொழுது தான் உணர்ந்துள்ளதாக போலீசார் விசாரணையில் savukku shankar தெரிவித்ததாக கூறப்படுகிறது.
இந்த நிலையில் தன்னை மிகப்பெரிய புலனாய்வு புலி என்று கம்பு சுத்தி வந்த savukku shankar போலீஸ் விசாரணையில் நான் பெண் போலீசார் குறித்து அவதூறாக பேசியது தவறு என்பதை உணர்ந்துவிட்டேன் என கதறியுள்ளது. என்னடா இது புலனாய்வு புலிக்கு வந்த சோதனை என பலரும் கருத்து தெரிவித்து வரும் நிலையில் அடுத்தடுத்து தொடர்ந்து savukku shankar மீது நடந்தும் விசாரணையில் என்னவெல்லாம் நடக்க இருக்கிறது என பலரும் ஆர்வமுடன் எதிர்பார்த்து கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Dinaseval.